போக்குவரத்து கழகத்தை தனியார் வசம் ஒப்படைக்க திமுக அரசு பெரும் முயற்சி செய்து வருகிறது. அதில் முதல் கட்டமாக சென்னையில் சில பகுதிகளில் தனியார் மினி பேருந்துகளை இயக்க அனுமதி அளித்துள்ளது. ஏற்கனவே அரசு மினி பேருந்துகள் சென்னையில் பல இடங்களில் இயக்கப்பட்டு வரும் நிலையில் கூடுதலாக சோழிங்கநல்லூர், அம்பத்தூர், வளசரவாக்கம், ஆலந்தூர், மணலி ஆகிய பகுதிகளில் தனியார் மினி பேருந்துகளை இயக்க தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. இந்த அறிவிப்பு நிர்வாக திறமையற்ற திமுக அரசிற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இதற்கு முன்பு போக்குவரத்து துறை அமைச்சர் சென்னையில் தனியார் பேருந்துகளை இயக்க அனுமதிக்க மாட்டோம், போதுமான பேருந்து அரசிடம் உள்ளது என பேசியிருந்தார். ஆனால் தற்போது அவர் பேசியதற்கு எதிர்மாறாக உள்ளது. இதுபோன்று பொய் வாக்குறுதிகளை அளித்தே மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தது திமுக. இன்று வரை அதனையே பின்பற்றி வருகிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியில் சிறந்து விளங்கிக் கொண்டிருந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை தற்போது திமுக ஆட்சியில் 70,000 கோடி கடனில் இயங்கி வருகிறது. இந்த நிலைமை நீடித்தால் போக்குவரத்து கழகத்தை மூடிவிட்டு தனியாரிடம் ஒப்படைக்க நேரிடும். விளம்பரம் மட்டுமே குறியாக கொண்டு செயல்பட்டால் திமுகவால் எப்படி நல்லாட்சியை மக்களுக்கு தர முடியும்?